Cosmo Health நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமானது தலைமுடி. இந்த தலைமுடி பிரச்சனைங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு உடல் சூடு தான் அனைத்திற்கும் காரணம். வெட்டச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மூளைச்சூடு வெட்டைச்சூடுக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டும் கிட்ட கிட்டக்க தான். உடம்பு ரீதியாக ஹீட்டை வந்துட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். அதுவும் பார்த்திங்கன்னா ஹெல்மெட் போடுறாங்க, ஹெல்மெட் போடாமல் இன்றைக்கி போக முடியாது. ஸோ ஹெல்மெட் போட போகிறீங்க போட போனால் அந்த ஹீட்டு அந்த வேர்வையெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கால்களின் சக்தியை இழந்து விடுகிறது. ஏன்னா ஃபுல் ஏர் கம்ப்ரெஷன் இருக்கும் உள்ளார, ஹெல்மெட் உள்ளார ஹீட் இருக்கும், வெளியிலையும் ஹீட் இருக்கும், உடல்லையும் ஹீட் இருக்கும். அப்புறம் வேர்க்கால்கள் என்னாகும், நல்லா அடிக்கிற வெயிலில் ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி. ஆனால் இதை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி வந்து லைஃப் ப்ரொடெக்ஷனுங்கிறது முக்கியம், அது இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. ஸோ வெயில் காலமாக இருக்கட்டும், குளிர்காலமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தலையில் நீங்கள் ஹெல்மெட் போட்டிங்கனாலே உங்களுக்கு ஹை ஹீட் ப்ரொடெக்ஷன் உள்ளே இருக்கிற ப்ரொடெக்ஷன் வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ என்னாகும், ப்ரொடெக்ஷன் வீணாக போயிடும். எங்கே ப்ரொடெக்ஷன்? வேர்க்கால்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து ஹெல்மெட்டுங்கிறது காமன். ஹெல்மெட் மட்டும் கிடையாது, அது ஒரு முக்கியமான ரீசன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளைச்சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக ஸ்ட்ரெஸ்ஸு, உடம்பு ஹீட்டு, இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டைக்குள்ளே வரும்பொழுது தலையில் இருக்கக்கூடிய அத்தனை ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஹோலும் க்ளோஸ் ஆகிடும், வறண்டு போயிடும். ஒரு பூமி இருக்குது பார்த்திங்களா, நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், தண்ணியே இல்லாத ஒரு நிலம் வெடிச்சு வெடிச்சிருக்கும் பார்த்திங்களா பாலமாக, அது மாதிரி தான் நம்ம ஸ்கேல்ப் இருக்கும். நீங்கள் வந்து நார்மலாக பார்த்தா தெரியாது, நீங்கள் மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா பாலம் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கும். அந்த வெடித்து வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு வருது தான் அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அந்த துகள் வெள்ளை வெள்ளையாக வந்து சொரிஞ்சிங்கன்னா வருது அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த ஸ்கேல்ப் ட்ரை ஆகிறதுனால தான். ஸோ என்ன போடலாம் அப்படின்னு போட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு இச்சிங் இருக்கிற மாதிரியே இருக்கும். காரணம் இடி இமீடியட்டாக நம்ம என்ன போடும் பொழுது அங்கே ஒரு நடக்கக்கூடிய ரசாயன மாற்றம் தான் உங்களுக்கு வந்து அரிப்போம். ஆகா இது நமக்கு ஒத்துக்கலன்னு நினச்சிப்போம். அப்படி கிடையாது. விழுமுடி விழுந்து கொண்டிருக்கும் முடி, ஆடும் முடி ஆடிக்கொண்டிருக்கும் முடி, இப்படி வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போடும் பொழுது என்ன ஆகுனாக்கா அடுத்த வாரம் உழுவ போகிறது, அடுத்த வாரம் உழுவ போகிறது எல்லாம் சேர்த்து என்ன பண்ணும், எண்ணெய் போட்டோன்னா ஆடி கீழே விழ ஆரம்பிச்சிடும். ஆகா நம்ம எண்ணெய் போட்டோம், நமக்கு எண்ணெய் ஒத்துக்கலை, அதனால் இது நிறையா கொத்து கொத்தாக வருதுன்னு நினச்சி அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுவோம். நம்ம நார்மலாக நீங்கள் இனியே போடலனாலும் அடுத்த அடுத்த வாரம் அடுத்த வாரம் எல்லா முடியும் விழ தான் செய்யும், புதுசாக முளைக்க தான் செய்யும். ஆனால் நம்ம அந்த கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் பண்ணாலே போதுமான விஷயந்தான். அடர்த்தியாக வளரணும், நீண்டு வளரணும், செம்பட்டை இல்லாமல் இருக்கணும், இந்த வந்து கிரே ஹேர் இல்லாமல் இருக்கணும். இதுமாரி நிறைய பேர் கேட்டுருக்கிற இந்த கொஸ்டினுக்கு தான் இந்த ஒரு பதிவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேக் சொல்ல போகிறோம், அதேமாதிரி நம்ம எடுத்துக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க் ஒன்று சொல்ல போகிறோம், அப்புறம் சில முத்திரைகள். இதை மட்டும் போட்டாலே போதுமான விஷயந்தான். இந்த முடி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு என்னப்பா வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை கவனிக்காமல் நான் முடியலையா நான் கவனத்தை செலுத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிற உள்ளம் முடி கொட்டின பிறகு தான் தெரியும். அவர் மாதிரி நம்மளே ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டருக்கு போகும். ஆக என்னடா முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, இந்த முடி வளர்ச்சி அடர்த்தியாக இருக்கணும். நான் என்ன ஹெல்மெட் போட்டாலும் சரி, நம்ம வந்து எப்பொழுதுமே நான் ஒரு கூலான ஒரு ஆளாக இருக்கணும், அப்போ தான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, நம்ம குடிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒரு ஹெல்த் ட்ரிங்க், ஃபஸ்ட்டு உடம்பு உடம்பாக இருக்க வேண்டும், சூடை குறைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உச்சி முதல் பாதம் வரை, இந்த உச்சியில் தான் முடி வந்துடுது. பாதம் வரை பார்த்திங்கன்னா அதோடைய சீடு இருக்கும். தலையோட சீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா காலில் கட்டை விரலில் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும், குடிக்கக்கூடிய ட்ரிங்க்கில் வந்து சமப்படுத்த வேண்டும். தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலை வந்து எப்படி எடுக்கணும், நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஹீட் பண்ணி எடுக்கக்கூடாது. ஹீட் பண்ண கொலஸ்ட்ரால். என்றைக்குமே நிறைய பேர் எல்லாத்துக்கும் உள்ள டவுட்டு, நான் தேங்காய் அதிகமாக எடுத்தாக்க கொலஸ்ட்ரால் வந்துடும், அந்த பயத்தையே விட்டுடுங்க. தேங்காய் பாலே நீங்கள் பச்சையாக எடுத்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ரால் கிடையாது. ஆனால் சமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால். அதனால் ஒரு புழிஞ்சு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க காலையில் எம்டி ஸ்டமக். கொஞ்சம் கறி லீஃப், அதாவது கருவேப்பிலை என்ன பண்ணுறீங்கனாக்கா கொஞ்சம் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அரைச்சி மிக்சியில் அரைச்சி இந்த தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இமீடியட்டாக குடிச்சிருங்க, அவ்வளோதான். அப்போது என்ன ஆகும், கருத்து வளரக்கூடிய ஒரு முடி, கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, கார்குழலி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். அவங்களாம் யூஸ் பண்ண கார்குழலியும் யூஸ் பண்ணால் நம்ம அப்படியே பேக்கில் போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பிற்காலத்துக்கு அவங்க யூஸ் பண்ண மிகப்பெரிய ரகசியம் என்னென்னு கேட்டிங்கன்னா தேங்காய் பால். வெறும் தேங்காய் பால் குடித்தாலே அவ்வளோ முடி வளரும். கேரளத்து மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கூந்தல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் தேங்காய் பால் குடிச்சிட்டே இருப்பாங்க அதிகமாக. ஸோ இந்த தேங்காய் அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு முடிக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் நல்லா நோட் பண்ணாலே தெரியும். ஸோ தேங்காய் பால் குடிச்சிடலாம் சார், இது கரு கருவேப்பிலை போட்டால் அதோட டேஸ்ட்டே மாறி போகுமே. உண்மையிலே அப்படி கிடையாது, ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இருக்கும். சுகர் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது இன்னமும் உங்கள் உடம்பை குளிர்ச்சி செய்யும். நாட்டு சர்க்கரைங்கிறது வந்து சூப்பரான விஷயந்தான். ஸோ இதை மட்டும் யாரெல்லாம் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த முடி பிரச்சனை இருக்காது. நீ ஹெல்மெட் போட்டாலும் சரி கொஞ்சம் அந்த அதோட இம்பேக்ட் இருக்கும், ஆனால் கொத்து கொத்தாக முடி கொட்டாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ட்ரிங்க் வந்து அந்த காலத்துலேயே செய்தாங்க. இந்த ட்ரிங்க்கை மறந்தும் கூட விட்டுறாதீங்க. இது முடிக்கு மட்டும் கிடையாது, எல்லா வகையான வியாதிகளுக்கும் சரி செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான மருந்து எது? கருவேப்பிலையும் தேங்காய் பாலும். ஸோ அது ஒத்துக்கவே ஒத்துக்கல கருவேப்பிலை அப்படின்னா மஞ்சள் ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸோ ஏன்னா அது வந்து கிருமிநாசினி, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பொடுகுகள் எல்லாத்தையும் சுத்தமாக காலி பண்ணி விட்டுடும். ஸோ இது முக்கியமான ஒரு ட்ரிங்க். அடுத்தது முத்திரை. முத்திரைங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா உச்சி முதல் பாதம் மாதிரி நான் சொன்ன மாதிரி நம்ம தலையில் இருக்கக்கூடிய ஸ்கேல்பை மட்டுமே இங்கே பார்த்திங்கனாக்கா அப்படி இப்போ ஒரு மசாஜ் பண்ணி விட்டு ஸ்பெஷல். அதை பார்த்திங்கன்னா நம்ம கையில் நகத்தை நம்ம இந்த ஃபஸ்ட்டு ஒரு ten times one two three four சொல்லுவாங்க. அந்த காலத்தில் காக்கா பற பற அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தோல் தோல் சம்மந்தப்பட்டது, எலும்பு எலும்பு சம்மந்தப்பட்ட அத்தனையுமே தூண்டுதலுக்கான விஷயம். அழகாக குழந்தைங்க விளையாடுவாங்க பார்த்திங்களா, இந்த மாதிரி ஒரு பத்து நல்லா ரப் பண்ணாலே போதுமான விஷயம். ஆக்சுவலி இது வந்து தொடு சிகிச்சையில் தான் வந்தது, அதாவது அக்குபஞ்சர் டச்சில் தான் இது வருது. இதை முத்திரையாக எப்படி பயன்படுத்துது, ஒரு பத்து இருபது வாட்டி நீங்கள் இதை பண்ணிவிட்டு அப்படியே இந்த கையை அப்படி வச்சு ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். இப்போ என்னாகும், ரத்த ஓட்டம் உச்சி முதல் பாதம் வரை செம்ம சூப்பராக சீராக இருக்கும். ஸோ இது நீங்கள் இதை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சு பார்த்த மாதிரி உங்கள் கைக்குள்ளே ஏதோ ஒரு சில்னஸ், ஏதோ ஒன்று வித்தியாசம் இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஒரு மாதிரி இதமான ஒரு ஒரு ஏ ஒரு ஒரு திடீர்னு வெயிலில் இருந்துட்டு ஒரு ஏசிக்குள்ளே போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஃப்ரீக்குவன்சி நம்ம இந்த இதில் பார்க்கலாம். ஸோ இந்த முத்திரை ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும். அதுதான் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஹீட் ஒம்பது ஓட்டையிலேருந்து வெளி வெளியாகிவிடும்.
ஸோ சூடு குறைய ஆரம்பிச்சிச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக கண் பார்வை, முடி அடர்த்தியான வளருதல் இது எல்லாமே தூண்டப்படும். ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அத்தனை முடியோடைய வேர்க்கால்களும் தூண்டப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பேக் பார்க்க போகிறோம். பேக் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது சண்டேஸில் நீங்கள் அழகாக பார்க்கலாம். இதுக்கு தேவையான ஒரே ஒரு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கருவேப்பிலை நல்லா மைய அரைச்சிக்கிட்டு ஒரே ஒரு சின்ன வெங்காயம். உங்களுக்கு ரோஸ்மேரி இலை கிடைக்கும் சூப்பராக நாட்டு மருந்து கடையில், அதை ஒரு கைப்பிடி, அவ்வளோதான். இதை நல்லா அரைச்சிக்கோங்க மிக்சியில், நல்லா போட்டிங்கன்னா போதும். இந்த ஸ்கேல்பில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஐ மீன் ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஏதாவது இச்சிங் இருக்குது, எரியுதுன்னா நீங்கள் கவலையப்படாதீங்க. இது சூப்பராக மொதல் என்ன பண்ணும், உள்ளே இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நிலத்துக்கு உ-, உழுவுற மாதிரி, ஒரு உரம் போடுற மாதிரி. ஸோ என்னாகும், நம்மளோட ஸ்கேல்பில் என்னென்ன பிரச்சனை இருக்கும், ஏதாவது முக்கியமாக சொரியாசிஸ் இருக்கலாம், பொடுகு இருக்கலாம், ஸ்க்ராச்சஸ் இருக்கலாம், பார்த்திங்கன்னா ஸ்க்ரப் போட்டு மாதிரி பார்த்திங்கன்னா பொடி பொடியாக வந்து இப்போ வெள்ளை வெள்ளையாக கொட்டுறது பார்த்திங்கன்னா அது இருக்கலாம். ஸோ ஈர் பெண்கள்லாம் கடிச்சு வச்ச புண்கள் இருக்கலாம். இப்படி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. போட்ட உடனே மொதல் ரெண்டு தடவை போடும்பொழுது கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும், பயந்துடாதீங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி இருக்குது, உள்ளே அவ்வளோ சூப்பராக ஊடுருவி முடி வளர அடர்த்தியாக வளர்கிறதுக்கான அத்தனை போஷாக்கும் கொடுத்துரும். ஸோ கருவேப்பிலை உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் குளிச்சு பாருங்கள். முடி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக வளரும். இந்த சொட்டை மே ஏர் நேர்த்திலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துலலாம் சூப்பராக முடி வளர ஆரம்பிச்சிடும். டேரெக்டாக நம்ம இந்த டர்மோ போடுவாங்க பார்த்திங்களா, ஒரு இது, அந் அதுக்கு ஈக்குவலான ஒன்று தான் இந்த பேக். இந்த இந்த பேக் போடுறதுனால கண் ஒளி நல்லாயிருக்கும், சூடு இருக்காது, டென்ஷன் இருக்காது, நல்ல தூக்கம் இருக்கும், முடி அடர்த்தியாக நல்லா வளரும். ஸோ இதை மட்டும் நம்ம சொன்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ முத்திரை ஒரு ட்ரிங்க் கொடுத்துருக்கோம், அது மாதிரி ஒரு பேக் கொடுத்துருக்கோம். இதை வந்து கொத்து கொத்தாக கொடி முடி கொட்டுது. ஆரம்பத்தில் நீங்கள் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் போடலாம். எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே தயாரிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா, நீங்கள் சிம்பிளாக கார்போக அரிசி நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. இது வந்து அடுப்பில் சூடேற்ற வேண்டாம், இப்போ வெயில் காலம் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஒன் லிட்டர் எண்ணெயில் கார்போக அரிசி ஒரு கால் கால் கிலோ போட்டுக்கோங்க உள்ளார. அதுக்கப்புறம் ரோஸ்மேரி லீஃப் போட்டுக்கோங்க. ஒரே சின்ன வெங்காயத்தை போட்டு வெயில் போட்டு இது வெயில் படம் போட்டுக்கோங்க. அது போய் சூரிய படம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை போட்டாலே போதும். இதுக்கடையில் நீங்கள் வெட்டி வேர் போட்டுக்கிறீங்களா, ரொம்ப சூப்பர். அடுத்தது ஆலம் விதை நாட்டு மருந்து கிடைக்கலாம், அதை போடுறீங்களா, அது அவ்வளோ ஆலம் விழுது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும், அதேமாரி போட்டுக்கலாம். ஸோ இந்தமாரி உங்களுக்கு அதுக்கப்புறம் என்னென்னலாம் உங்களுக்கு போடணும்னு நினைக்கிறீங்க போட்டுக்கலாம். மெயின் இன்க்ரீடியன்ஸை நமக்கு நான் சொல்லிட்டேன். யூஸ் பண்ணும் பொழுது முடி அதிகமாக குடிச்சுன்னா பயப்படாதீங்க. நான் சொன்ன மாதிரி விழுமுடி, விழுந்து கொண்டிருக்கும் முடி, ஆடிக்கொண்டிருக்கும் முடி, இதெல்லாம் வந்து இங்கே போடும்போது கொத்தாக வரும்போது இப்படி எடுத்து பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நிறையா வர மாதிரி இருக்கும். ஐயோ நமக்கு இது ஒத்துக்கலாம் நினைக்காதீங்க. எல்லா எண்ணெயுமே சூப்பரான எண்ணெய், சுத்தமான வெறும் தேங்காய் எண்ணெயே உங்களுக்கு அவ்வளோ பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த மூலிகைகள்லாம் கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ முடி அடர்த்தியாக இருக்க வேண்டும், கருமையாக வளர வேண்டும். அதேமாதிரி சொட்டை தலையிலையும் ஓரளவு வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா, மீன்ஸ் ரூட் கால்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக பூம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ராசஸ் தான் இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்கோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.